வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அது என்ன மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னா, நாடு முழுவதும் பல்வேறு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் பெரும்பாலான வட இந்திய ரயில்கள் காலியாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. ஆனால் தமிழகம் மற்றும் தென்பகுதியை பொறுத்தளவு இயக்கப்படக்கூடிய எல்லா வந்தே பாரத் ரயில்கள்லையும் கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயில்களில் அதிக அளவு பயணிகள் பயணிக்கக்கூடிய ரயிலாக திருநெல்வேலியில் இருந்து சென்னை வரை இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில் விளங்குகிறது. இந்த திருநெல்வேலியில் இருந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் காலையில் 6 மணிக்கு கிளம்பக்கூடிய ரயிலானது மதியானம் 1:50க்கு சென்னை எக்மோர் வந்தடைகிறது. ரிட்டன் 2:50க்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது 10:50க்கெல்லாம் திருநெல்வேலி போய் சேர்ந்துருது. ஆனால் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரயிலுக்கு 8 பெட்டிகள் மட்டுமே இருக்கிறது. 8 பெட்டிகள் இருக்கும் போதும் 130% அளவிற்கு, அதாவது 30% வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இந்த வண்டியானது இயங்கி கொண்டிருக்கிறது. அதனால் ரயில்வே வாரியம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 8 பெட்டிகள் பத்தாது, 16 பெட்டிகள் கொண்ட ரயிலாக இந்த ரயில் வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை ரயில்வே போர்டுக்கு வச்சிருக்கிறாங்க தென்னக ரயில்வேவின் சார்பாக. பெரும்பாலும் தென்னக ரயில்வே பரிந்துரைக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் அப்படிங்கிறது உறுதியாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் கூடிய விரைவில் திருநெல்வேலியில் இருந்து சென்னைக்கு இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயில் 16 பெட்டிகளோடு இயங்க இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் 16 பெட்டிகளோடு ரயில்கள் இயங்கலையா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இயங்குகிறது. சென்னையில் இருந்து ஒவ்வொரு புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் காலையில் 5 மணிக்கு கிளம்பி மதியானம் 1:50க்கு செல்லக்கூடிய நாகர்கோவில் வந்தே பாரத் ரயிலானது 16 பெட்டிகளோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ரிட்டன் இந்த ரயில் 2:20க்கு புறப்பட்டு நைட்டு 11 மணிக்கு சென்னை எக்மோரை வந்தடைகிறது. இந்த ரயிலின் வரிசையில் திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் ரயில் கூடிய விரைவில் அதிக பெட்டிகள், அதாவது 16 பெட்டிகளோடு இயங்க இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.